Hi, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மோட்டிவேஷ்னல் டைலாக் ஏதாவது சொல்லுங்கள் ராஜி அப்படின்னு சொல்லி என்னோடய சிஸ்டர்ஸ் கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க. நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் டெய்லியுமே ஒரு நிமிஷம் வர மாதிரி போடணுன்ட்டு நிறைய நான் டெய்லி யோசிப்பேன். மொதல் நாளே யோசிப்பேன், நாளைக்கு இதை பேசி போடுவோம், இதை பேசி போடுவோம் அப்படின்னு. இது எதுவுமே எங்கேயும் பார்க்குறதில்ல, என் வாழ்க்கையில் நடக்கிறதுலேருந்து நான் கற்றுக்கிறது. அப்புறம் மறுநாள் இருக்கிற வேலையில் பிஸியில் மறந்துடுறேன். இனிமேல் டெய்லியுமே வந்து நான் கண்டிப்பாக இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசி எடுத்து ஒவ்வொரு நிமிஷம் டெய்லியும் ஷார்ட்ஸ் போட்டுருவேன். இன்றைக்கி வந்து எனக்கு இது வந்து மறக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஆமாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் 12th படிக்கும்போது இங்கிலீஷ் கிளாஸில் என்னோடய சார், இங்கிலீஷ் சார் வந்து கிராமர் கிளாஸ் எடுக்கும்போது நினைக்கிறேன், ஒரு ஸ்டோரி சொன்னார். அதை தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஃபுல்லாக கேளுங்க. கேட்டுட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிடுங்க. நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் டெய்லரிங் சேனல்னு வச்சுக்கோங்க. டெய்லரிங் வீடியோஸ் வரும், மேக்கப் வீடியோஸ் வரும், அப்பப்போ விலாக்ஸ் வரும், மோட்டிவேஷ்னல் டைலாக்ஸ் வரும். அப்புறம் வந்து லேடிஸ், நம்ம பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு மோட்டிவேஷன் ஆகிற மாதிரி அடிக்கடி நான் வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ண என்னோடய sisters, brothers, friends, family எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட கமெண்ட்ஸ், பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், அப்புறம் வந்து நீங்கள் யூடியூப்பில் நம்பர் வாங்கி வாட்ஸ்அப்பில் வந்து பேசுகிறீங்க பார்த்தீங்களா, அந்த வார்த்தைகள் உண்மையிலே சொல்கிறேன், நான் தினம் தினம் அந்த எந்திரிச்சு நிற்கிறதுக்கு உங்களோட வார்த்தைகளும் எனக்கு ஒரு காரணம். உண்மையிலே வாழ்க்கை எவ்வளோ தான் அடி கொடுத்தாலும் இந்த மாதிரி பாசிட்டிவ் ஒரு நல்ல, இன்றைக்கெலாம் ஒரு சிஸ்டர் வந்து, ஐயோ உங்கள் பேர், அவங்க வந்து உடுமலைப்பேட்டைன்னு நினைக்கிறேன், கோயம்புத்தூர் சைடுன்னு நினைக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து வாட்ஸ்அப்பில் அவ்வளோ பேசியிருந்தாங்க. தீபாவளி முன்னாடி பேசியிருந்தாங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது கேளுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதேமாதிரி இன்றைக்கி தான் நான் கேட்டேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. சிஸ்டர், நான் இது வரைக்கும் 10,000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கேன் டெய்லரிங் கிளாஸுக்கு. ஆனால் உங்கள் வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்து அப்போ செலவு பண்ணி எனக்கு தெரியலை, சாதாரணமாக சின்னதாக மடிப்பு போடுறது கூட எனக்கு தெரியலை. ஆனால் உங்கள் வீடியோ பார்த்துட்டு எனக்கு நல்லா புரியுது. இனிமேல் நான் எந்த கிளாஸும் போக போகிறதில்ல, உங்ககிட்ட தான் கற்றுக்கணும், நான் கண்டிப்பாக உங்களை நேரில் பார்த்தே ஆகணும், நான் கண்டிப்பாக உங்களை பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர், உங்கள் லவ்வுக்கும். கண்டிப்பாக பார்க்க வாங்க. நிறைய சிஸ்டர் என் மேலே அன்பாக மெசேஜ் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போல்லாம் வந்து நான் வந்து அதிகமாக வாட்ஸ்அப்பில் பார்க்குறது சப்ஸ்கிரைபரோட மெசேஜை தான் நான் பார்த்துட்ருக்கேன், ரிப்ளையும் பண்ணுறேன். எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வந்து ஸ்டோரிக்கு வந்துடலாம். எங்கள் சார் என்ன ஸ்டோரி சொன்னாங்கன்னா, நம்ம மனசுக்கு வந்து நம்ம மனசில் நினைக்கிறதுக்கும் சக்தி உண்டு. அவர் ஒரு மாடுலேஷனில் சொன்னார், நான் வந்து என்னோடய மாடுலேஷனில் நான் சொல்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃபுல்லாக. ஒரு சிஸ்டர் இருந்தாங்களாம். அவங்க பேர் என்ன வைக்கலாம், ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கலான்னு வைங்களேன். அவர் ஏதோ ஒரு பேர் சொன்னார், ஜெனின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிஸ்டர் ஜெனின்னு ஒரு சிஸ்டர் இருந்தாங்க.
அவங்க ஹஸ்பண்ட் இருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்டு இப்போ நம்ம சும்மா ஜெனின்னு நம்மளாக தான் பேர் வச்சுருக்கோம். அவங்க ஹஸ்பண்ட் பேர் வேண்டாம், அவங்க ஹஸ்பண்ட்னே வச்சுக்கலாம். 2 பேரும் இருந்தாங்க. அந்த சிஸ்டருக்கு வந்து ஒரு நோய் இருந்துச்சாம். அப்போ வந்து அவங்க வந்து எப்படின்னா ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப இந்த எப்படி பயந்த சுபாவம், ரொம்ப பயந்த சுபாவம்னு சொல்கிறத விட ரொம்ப சென்சிட்டிவ். ஒன்றுன்னா பத்தா நினச்சி யோசித்து அவங்கள அவங்களே கஷ்டப்படுத்திக்கிற ஒரு கேரக்டர்னு வச்சுக்கோங்களேன். டேக் it easy அப்படின்னு எடுக்கிற கேரக்டர் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எதுனாலும் சின்னதாக ஒன்றா ரொம்ப பெருசாக நினைக்கிற ஆள். அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன நோய் வந்திருக்கு. அப்போ வந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க, ஏதோ ஒரு நோயின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதெல்லாம் எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை. அப்போ டாக்டர் சொல்லியிருக்காங்க, குணமாயிருமா, ஒன்றும் பயப்படுற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சும்மா அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க சுற்றி உள்ளவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு குணமாகாது, நம்ம செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரங்கள்ட்ட வந்து சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்க பெட்ரூம் கண்ணாடி ஜன்னல் வழியாக பார்க்கும்போது அவங்க வீட்டில் ஒரு பெரிய மரம் இருந்திருக்கு. அப்போ அது வந்து இலையுதிர் காலம், நல்லா நோட் பண்ணுங்கள், இலையுதிர் காலம். அப்போ வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட ஜெனி சிஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மரத்தில் உள்ள இலை எல்லாமே இப்போ டெய்லி உதிர்ந்துக்கிட்டு இருக்கு, என்னைக்கு ஒரு இலை கூட இல்லாமல் உதிர்ந்து அந்த மரம் மொட்டையாகுதோ அன்னைக்கு நான் செத்துருவேன், அன்னைக்கு தான் எனக்கு கடைசி நாள், அது வரைக்கும் தான் உயிரோடு இருப்பேன் அப்படின்னு அந்த சிஸ்டர் நினச்சிருக்காங்க. சுற்றி உள்ளவங்க சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு அவங்களாவே அவங்க முடிவு பண்ணிவிட்டு எனக்கு வந்திருக்க நோய் குணமாகாது, குணப்படுத்த முடியாது, குணமாகாது, நான் வந்து செத்துருவேன்னு சொல்லிட்டு அவங்களே அவங்க டெத்துக்கு வந்து நாளும் குறிக்கிறாங்க. இந்த மரத்தில் உள்ள இலைகள் எல்லாம் என்றைக்கு கம்ப்ளீட்டாக உதிருதோ அன்னைக்கு நான் செத்துருவேன் அப்படின்ட்டு. அப்போ வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, அவங்க கேட்கல. அப்புறம் வந்து டெய்லியும் தூங்கி எழுந்திரிச்சோன்னா அந்த மரத்தை பார்த்துருக்காங்க. ஃபுல்லாக இருந்த இலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உதிர்ந்துக்கிட்டே வருது. ஒவ்வொரு நாளைக்கும் இருக்க ஃபீல் பண்ணி அழுகுறாங்க, ஐயோ இலை இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குன்னு. கடைசியாக வந்துச்சு, ஒரு 4 இலை இருந்துச்சு, அடுத்த நாள் 3 இலை இருந்துச்சு, அடுத்த நாள் 2 இலை இருந்துச்சு, அடுத்த நாள் 1 இலை இருந்துச்சு. ரொம்ப அழுதுட்டு அதுக்கப்புறம் தூங்குறாங்க, நாளைக்கு தான் நம்மளுக்கு கடைசி நாளும் அப்படின்னு. எஞ்சி பார்த்தா அந்த ஒரு இலை அப்படியே இருக்குது, உதிரலை. அன்னைக்கு தூங்குறாங்க, கொஞ்சம் சந்தோஷமாகறாங்க, இலை உதிரலை அப்படின்னதும் கொஞ்சம் சந்தோஷமாகறாங்க, ஐ இலை இருக்குது அப்படின்னு. அடுத்த நாள் தூங்கி எழுந்துச்சு பார்க்குறாங்க, அந்த இலை அப்படியே இருக்குது, உதிரலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாகறாங்க மனசளவில். இவ்வளோ நாள் அழுதுட்டு இருந்தவங்க அந்த இலை உதிரலை அப்படிங்கிற ஒரு சின்ன காரணத்தினால 2 நாள் சந்தோஷப்பட்டிருக்காங்க. அப்புறம் வந்து காரணம் என்னென்னு பார்த்தா அந்த இலை ஆல்ரெடி கொட்டிருச்சு, அது அவங்க நினச்ச டேட்லேயே கொட்டிருச்சு. அவங்க ஹஸ்பண்ட் வந்து இவங்க ஒய்ஃபுக்காக போய் கம் வச்சு ஒட்டி வச்சுருக்காங்க அந்த மரத்தில் அந்த ஒரு இலையை மட்டும். அப்படியே கொஞ்ச நாள் போயிருக்கு, ஒரு 1 மந்த்துன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மாதம் அந்த ஒரு இலையை ஒட்டி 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 வச்சு அவங்க இருந்திருக்காங்க. கடைசியில் அந்த இலை ஒட்டின இலை வந்து இன்னொரு நாள் தூங்கி எழுந்திருக்காங்க. அதில் மரத்தில் வந்து அவங்க ஒட்டி வச்சிருந்த இலை வந்து விழுந்துட்டு இவங்க பார்க்கும்போது இலை வந்து இல்லை. அந்த அதிர்ச்சியிலேயே பயத்திலேயே அவங்களுக்கு உயிர் போயிருச்சு. இந்த கதையை வந்து நான் சொல்லும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியலை. ஆனால் எங்கள் சார் சொல்லும்போது நல்லா இருந்துச்சு. நான் அதுலேருந்து நிறைய நாங்கள் வந்து கற்றுக்கிட்டோம். நான் வந்து நிறைய கற்றுக்கிட்டேன் அப்படி தான் நான் சொல்லுவேன். அவர் சொன்ன விதமும் சரி சூப்பராக இருந்துச்சு. எனக்கு நான் சொல்ல தெரியாமல் சொல்கிறேன். அவர் சொன்ன மாடுலேஷன் ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. எங்கள் சாருக்கு நன்றி. அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இதுலேருந்து என்ன தெரியுது? அவங்க மனசில் ஒரு நோய் வந்து நம்மளுக்கு இல்லைன்னா கூட நம்ம மனசார நம்மளுக்கு அந்த நோய் இருக்குன்னு நம்ம மனசும் நம்ம மூளையும் நம்புச்சுன்னா அந்த நோயை வந்து நம்ம உடம்பே தன்னால் உருவாக்குமா. அது மாதிரி நம்மளுக்கு இல்லாத ஒன்றை நம்ம இருக்குன்னு நம்மளே யோசித்தாலோ நினச்சாலோ அந்த நோய் கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி நல்லதே நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறது இதுக்கு தான். நல்லதே நம்மளுக்கு ஒரு நோய் இருக்குன்னு வைங்களேன், அது என்ன பண்ணிடும், அது பாட்டில் வந்தது போயிடுது, நம்ம பாட்டில் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம்னா, நான் இப்போ அப்படி தான் பார்த்துட்ருக்கேன். என்ன உடம்பு சரியில்லைனாலும் அது பாட்டில் சரியாயிரும் அப்படின்னு நினச்சி வேலையை பார்த்துட்ருக்கேன். அந்த மாதிரி தைரியமாக இருக்கணும். மன தைரியம் வந்து நம்மளை வந்து உடம்பையும் நம்மளுக்கு உடம்பு வீக்காக இருந்தால் கூட நம்ம மன தைரியமே நம்மளுக்கு எந்திரிச்சு நடக்க வந்து ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி தான் நான் சொல்ல வரேன். நம்ம மனசில் நல்லதே நினச்சோம்னா நல்லதே நடக்கும். நம்ம என்ன மனசில் நினைக்கிறதுக்கு சக்தி உண்டு. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதுக்கு நிறைய சக்தி உண்டு. இன்னொன்று என்னென்னா, அதிகாலையில் 4 மணிக்கு நம்ம என்ன நினச்சாலும் அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மை, 100க்கு 100% உண்மை. ஆன்மீக வழியாகவும் அது உண்மைன்னு ப்ரூஃப் ஆயிருக்கு, சயின்ஸ் வழியாகவும் அது உண்மைன்னு ப்ரூஃப் ஆயிருக்கு. 4 மணிக்கு அதிகாலையில் நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்ன வேணும் நம்மளுக்கு அப்படின்னு கேட்குறோமோ, அதை வந்து இந்த பிரபஞ்சமே நம்மளுக்காக வந்து அதை நடத்தி கொடுக்கும். அதனால் அந்த டைமில் எந்திக்கணும், எதுவும் வேண்டுதல் இருந்தால் அந்த டைமில் வேண்டணும்னு சொல்லுவாங்க. நானும் கூட நான் ட்ரை பண்ணியிருக்கேன், கொஞ்சம் 2-3 நடந்திருக்கு. ஆனால் இப்போ என்னால் முடியலை, திரும்பியும் அந்த மாதிரி எந்திக்கணும் அப்படின்னு நானும் முடிவு பண்ணியிருக்கேன். நம்ம எவ்வளோ தான் நம்மளுக்கு கஷ்டம் இருந்தாலும் சரி, நம்ம ஒரு ரூபா கூட நம்ம கையில் காசு இல்லை, பிச்சை எடுக்கிற நிலைமை இருந்தாலும் சரி, காலைல அதிகாலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சி நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியோட நல்ல விதமாக எண்ணங்களோட ப்ரேயர் பண்ணோம்னா, நம்மளுக்கு பிடிச்ச கடவுளை ப்ரேயர் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை வந்து நல்லா தான் மாறும், 100க்கு 100%. அது நானும் நம்புகிறேன். அதை நானும் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். நைட்டு ஓவராக இருந்து தைக்கிறதுனால என்னால் காலையில் எழுந்திரிக்க முடியலை. அதுக்கு நைட்டு சீக்கிரமாக தூங்கினா காலையில் சீக்கிரமாக எழுந்திக்கலாம். இந்த கதை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் சொன்ன விதம் வேணால் உங்களுக்கு வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லாமல் இருக்கலாம். எங்கள் சார் சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்மளை சுற்றி இருக்கவங்க யார் என்ன சொன்னாலும் சரி அதை நம்ம மைண்டுக்கு ஏற்றிக்க கூடாது. நல்ல விதமாக 4 பேர் சொன்னால் எடுத்துக்கலாம். ஆனால் தப்பான விதமாகவோ, நம்மளை குறை சொன்னாலோ, நம்மளை கெட்ட விதமாக சொன்னாலோ, இல்லை ஏதாவது சொன்னாலோ அதை மைண்டுக்கு ஏற்றிக்க கூடாது. நம்ம மைண்டுக்கு நம்ம மனசுலேயும் சரி, நம்ம எப்போதுமே நல்லதே நினச்சா நம்ம வாழ்க்கை நல்லதே இருக்கும். அடுத்தவங்களுக்கும் கெடுதல் நினைக்க வேண்டாம், நம்மளுக்கும் கெடுதல் நம்மளே நினைக்க வேண்டாம். நல்லதே நினச்சிட்டு இருக்கிற ஒரு குட்டி வாழ்க்கையை சந்தோஷமாக யாருக்கு எந்த தீங்கும் நினைக்காம, எந்த கெடுதலும் நினைக்காம, செய்யாமல், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு செஞ்சுட்டு இந்த சின்ன வாழ்க்கையை வாழ்ந்துட்டு, இந்த பூமியே ஒரு வாடகை தான், வீடு தான் நமக்கு. வந்தோமா, பிறந்து வந்தோமா, வாழ்ந்தோமா, போனோமான்ட்டு இருக்கணும். அவ்வளோதான் என்னோடய இன்றைக்கி மோட்டிவேஷன் ஸ்டோரி. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாருமே இதை பார்ப்பீங்க நான் நம்புகிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்குமே டெய்லி 1 மினிட் வீடியோ வந்து நான் மோட்டிவேஷனல் வீடியோ போடுவேன். அது எல்லாமே எதுலேயும் பார்க்க மாட்டேன். என்னோடய லைஃப்லேருந்து நான் கற்றுக்கிட்டதை கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுவேன். அப்புறம் உங்களை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நிறையா கமெண்ட்ஸ் எனக்கு வந்திருக்கு, நான் பார்த்தேன். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை, ஆனால் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். வேறு என்ன, இன்னொன்று என்னென்னா, நானும் நல்ல விதமாகவே நினச்சிக்கிட்டே தான் இருக்கேன். என்றைக்கு எனக்கு நல்லது நடக்கும்னு நான் பார்க்குறேன். வேறு என்ன வேறு என்ன வேறு என்ன வேறு என்ன? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, செய்யோம், நம சிவாய.
நான் சொன்னதில் வந்து ஒரு 2 விஷயம் இப்போ நான் எடிட் பண்ண கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணேன். 2 விஷயம் சொல்லாமல் விட்டுருக்கேன். காலையில் எந்திரிச்சு மட்டும் நினச்சா மட்டும் போதுமா, நல்லா வந்துருவோமா, பெரிய ஆளாக வந்துருவோமா அப்படின்னு கேட்டால் இல்லை, நல்லா உழைக்கணும். நம்மளால் முடிஞ்ச உழைப்பை போட்டு நல்லா ஹெவியாக ஹார்ட் ஒர்க் பண்ணி உழைக்கணும். அப்போ தான் நல்லாயிருப்போம். இன்னொரு விஷயம், இன்னொரு திருத்தம், உடம்பு சரியில்லைன்னா நம்மளே நினச்சிக்கணும் அப்படி சொன்னேன். தைரியம் இருக்கணும், மன தைரியம். ஆனால் ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லாமல் வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணணுங்கிறது சொல்யூஷனையும் நம்மளுக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு மனசில் நினைக்கிறது ஓகே, மனதைரியம் கண்டிப்பாக இருக்கணும். 100க்கு 90% மனதைரியம் வந்து ஒரு காரணம். ப்ளஸ் வந்து சுற்றி யாராச்சும் பார்க்குறாங்களா, வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் என்ன உடம்பு சரியில்லாமல் வந்தாலும் அதுக்கு சரி பண்ணுற சொல்யூஷனையும் நம்மளே செய்யணும், அதையும் பார்க்கணும். அது ஒரு 10% வைங்களேன். 90% மன தைரியத்தோடு நம்ம இருந்து எதனாலும் ஃபேஸ் பண்ணால் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த 2 திருத்தமும் வந்து அதில் நான் சொல்லாமல் விட்டுட்டேன், அதான் நான் இப்போ சொல்கிறேன். ஓகே, பாய். இன்னொன்று சொல்லிடுறேன். நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு எனக்கு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு படுக்காமல், நம்ம தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டோமே, 200 ரூபா போட்டு ஊசி போட்டு வந்திருக்கோம், சரியாயிரும் அப்படின்னு நம்ம மன தைரியத்தை வர வச்சுக்கிட்டு எந்திரிச்சு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். சத்தியமாக சொல்கிறேன், நான் அதை தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ முடியலைனாலும் பரவாயில்ல, ஹாஸ்பிட்டலவே பார்க்குறேன். ஒரு 4 டயத்துக்கு ஒரு டைம் போய் பார்க்குறேன், அதுக்கு தேவையான மெடிசன் எடுக்கிறேன். அடுத்து நான் எந்திரிச்சு வந்துடுறேன். உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு படுக்க இப்போ எனக்கு மனசும் இல்லை, படுக்கிற சூழ்நிலையும் இல்லை. அதனால் உடம்பு சரியில்லை அப்படி சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து படுத்தே இருக்காமல், நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிற கொஞ்சம் டைமை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து மன தைரியத்தோடு எந்திரிச்சு நல்லா வேலை பார்த்து உழைச்சி நல்லா சம்பாதிச்சு நல்லா இருக்கலாம்.